Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்கள்கிட்ட பேசுவது உங்கள் சரவணன். இனிமேல் வார வாரம் திங்கட்கிழமை திங்கட்கிழமை நம்முடைய அந்த ஒரு வாரத்தைய அரசியல் நிகழ்வுகளை பற்றி நாம் பேசுவோம். இப்போது அரசியல் நிலைமை தமிழகத்தில் எப்படி இருக்கிறது என்றால், யார் எந்த பக்கம் போகிறாங்கன்னு தெரியல, மாடு எந்த பக்கம் போய் முட்ட முடியாது அதுக்குமே தெரியாதுன்னுவாங்களே, அது மாதிரி ஒரு நிலைமையில் அரசியல் இருக்குது. திடீர்னு இந்த வாரம் ஹைப்புக்கு வந்தவர் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம். அவரும் கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டாரு, காலில் விழுந்து அழுதும் பார்த்துட்டாரு, இந்த தரையில் ஊர்ந்து கூட பார்த்துட்டாரு. பிஜேபிக்காரங்க அவரை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவர் போன எலெக்ஷன்லேயே அவர் நின்றுக்கவே கூடாது. ஆனால் வேண்டுமென்றே வம்பெடுத்து அவருடைய அவருடைய கூட இருந்தவங்களே நீங்கள் நிற்கலைன்னா, நம்ம பவரை காட்டலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி உசுர ஒருத்தர் நிற்க வச்சு அவர் தோக்கடிச்சிட்டாங்க. அவர் கிடைத்த வாக்குகளை நாலு கிடைத்த வாக்குகளை பத்து மத்தியில் இருக்கும் பிஜேபியின் மூத்த தலைவர்கள் மூத்த சுழிச்சிட்டாங்க. இந்த ஆளுக்கு இவ்வளோதான் மரியாதை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவருடைய ஃபோன் நம்பரை டெலீட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. இவர் தன்னாலால் முடிஞ்ச அளவுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட போகணும், ஒத்து போகணும், ஒத்து போகணும் அப்படி சொல்லி போராடி பார்த்துட்டாரு. இவரை இப்போ கழட்டி விட்ட மாதிரி தான் நிலைமை. எடப்பாடியோ இவரை மட்டும் கண்டிப்பாக சேர்க்க மாட்டேன் அப்படி உறுதியாக சொல்லிட்டாரு. டிவி தினகரனையே சேர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் சசிகலாவுடன் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிஜேபி மறுபடியும் அதிமுக கூட்டணி என்ற பொழுதே ஓபிஎஸ் அப்பொழுதே அமித்ஷாவோட சந்திப்பதற்கு ரொம்ப ட்ரை பண்ணார். ஆனால் இப்போ ஓபிஎஸ்ஸை பார்த்தா எடப்பாடி கோச்சுக்கு வரேன்ட்டு அமித்ஷா அப்பவும் சந்திக்காமல் ஓடிட்டார். அதுக்கப்புறம் இப்போ பிரதமர் வந்த பொழுது எப்படி அதை நம்ம சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தாரு. வழி இல்லை. சரி, வேறு வழி இல்லாமல் லெட்டர் எழுதி அதையும் கேவலத்தில் கேவலமாக பத்திரிகைகளுக்கு நியூஸாகவும் கொடுத்தாரு. ஒரு இரண்டு நிமிடங்கள் உங்களை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் சந்தோஷப்படுவேன்னு சொல்லி ஏதோ பிச்சை கேட்குற மாதிரி கேட்டு விட்டார். ரொம்ப அசிங்கமாக போச்சு. கேட்குற நமக்கு தான் அசிங்கமாக இருக்குது, ஆனால் அவருக்கு அதான் வாழ்க்கை. இப்போ அவர் மறுபடியும் அதிமுகவில் சேரலைன்னா அவர் அவருடைய வாழ்க்கை அதோ கதி தான். ஆனால் அவரால் உள்ள நுழைய முடியல. எடப்பாடி தெளிவாக இருக்கார், இவர் உள்ளே சேர்க்க மாட்டேன் அப்படின்னு. இப்போ ஏன் மோடி இப்போவும் அவரை கண்டுக்காமல் போயிட்டார், வரவே வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால் எடப்பாடியை பார்த்துட்டாரு. அதனால் இவரை பார்க்காம போனதுனால இப்போ அவருக்கு மறுபடியும் கோபம் பொங்கிருச்சு. சரி, வேண்டவே வேண்டாம்டா, நம்ம யாருன்னு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக எல்லா அரசியல்வாதிகளும் என்ன பண்ணுவாங்களோ அதே இதை செஞ்சுட்டார். எதிரணிக்கு ஒரு கை கொடுத்துட்டாரு. எப்போவுமே ஸ்டாலின் எந்த ரூட்டில் வாக்கிங் போவாரோ அதே ரூட்டில் இவர் அன்னைக்கு காலையில் அதிசயமாக போய் நின்று ஒரு கை கொடுத்துட்டு சாயந்தரம் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு ஒரு ரகசியமாக கேட்டு கேட்டோடனே அவர் வந்துருங்க மதியானம் வந்துருங்கன்ட்டாரான். இவங்களை மதியானம் போய் அவர் வீட்டில் போய் பார்த்து அவர்கிட்ட உடல்நலம் விசாரிச்சதை சும்மா போய் சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டார். இவர் அங்கே போகிறாரு அப்படி தெரிஞ்ச உடனே லோக்கல் பிஜேபிக்காரங்க மட்டும் அவரை ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் எல்லாம் நீங்கள் தானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினீங்க, இப்போ வந்து ஃபோன் ஃபோன் போட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னு பொங்கி தீர்த்துட்டாராம். அதுலேயே அவர் ஓபிஎஸ் சொன்ன வார்த்தை, நான் ஆறு தடவை நயினாருக்கு ஃபோன் பண்ணேன், அவர் ஃபோனை எடுக்கலை அப்படின்ட்டார். இதில் ஒரு சோகம் என்னன்னா, இவர் அதிமுகவில் முதல்வராக இருக்கும்போது நயினார் இவரை பார்க்கறதுக்காக அவர் வீட்டு வாசலில் கையை கட்டி நின்றுக்கிட்டு இருந்தா வாள். இவர் நயினார் ஒரு எம்எல்ஏவாக இருந்தவர், சாதாரண எம்எல்ஏவாக இருந்தவர், இவர் கையை கட்டி நின்றுக்கிட்டு இருந்தாள். இப்போ இவ அவருக்கு ஓபிஎஸ் ஃபோனை போட்டு ஃபோனை போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு, அவர் ஃபோனை எடுக்கலையா? இதை வேற வெளியில் சொல்கிறாரு, வெக்கமே இல்லாமல் முடிஞ்சு வச்சு. இப்போ நயினார் இல்லை, நான் இப்போ அவர் ஃபோனை பண்ணல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் எப்படி அது மோடிக்கிட்ட பேசி டைம் வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு இப்போ போய் சொல்கிறாரு. அப்படி விடலை ஓபிஎஸ், அதை ஆறு தடவை நான் ஃபோன் பண்ணேன் நீங்களே பார்த்துக்கங்க அப்படி சொல்லி ரிப்போர்ட்டர்ஸ்ட்டை ஃபோன் கால் டைரியே காட்டிட்டார். இது அதை விட கேவலம். இனி என்ன செய்வார் நயினார்? சரி பார்த்துக்கலாம், எப்படி சமரசமாக பேசிக்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் சமரசம் பேசியிருக்காங்களா அவர்கிட்ட. தனி கட்சி ஆரம்பிக்க வேணாம், திமுகவோட கூட்டணிக்கு போக வேணாம், அப்படியே இருங்க, கடைசி நேரத்தில் எலெக்ஷன் டைமில் எடப்பாடி எப்படி எங்களுக்கு அண்ணா பிஜேபிக்குன்னு ஒரு தொகுதியை பிரித்து கொடுப்பாரு, அதில் ஒரு தொகுதியை உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்பவும் பயங்கர சிக்கல் வரும் ஓபிஎஸ்க்கு. அவர் மட்டும் சீட்டு வாங்கினார்னா கூட இப்போ நான் ரெண்டு எம்எல்ஏ வேறு இருக்காங்க, எல்லாருக்கும் சீட்டு கேட்கணும், அவங்களுக்கு சீட்டு கொடுக்கலைன்னா கொதிச்சு சின்ன பண்ணமாயிருவார் ஓபிஎஸ். அதனால் அவர் இப்போ உறுதியாக என் கூட இருக்கிற அஞ்சு பேர்த்துக்காவது எம்எல்ஏ சீட்டு வேணும், எனக்கு மொத்தம் ஆறு சீட்டு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காராம். அது ஆறு சீட்டு எப்படி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியல. ஆனால் எப்படியாவது இவர் அதிமுக பக்கம் போகக்கூடாதுன்னு லோக்கல் பிஜேபிக்காரங்க மட்டும் பேசி கூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவரும் அமைதியாக இருக்கார். ஆனாலும் இந்த மாத கடைசியில் அவர் தனி கட்சி அறிவிக்கிறதா இருந்தார். அறிவிப்பாரா இல்லையா அப்படிங்கிறது இப்போ சிக்கல் தான். இது ஸ்டாலினுக்கும் தெரியும். ஆனால் அவர் ஏன் வர சொன்னார் அப்படின்னா அது ஒரு அரசியல் தான். எப்போவுமே எதிராளிகளை பயமுறுத்துறதுக்கு அரசியல்வாதிகள் செய்கிற ஒரே வேலை எல்லார் கூடயும் நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம்னு ஒரு பரபரப்பை உண்டு பண்ணுறது தான். அது மாதிரி பரபரப்பை உண்டு பண்ணிவிட்டு ஸ்டாலின் அமைதியாயிட்டார். இப்போ ஸ்டாலினுக்கு ஆசை இவர் வந்து நம்மளோட வந்து சேரணுங்கிறது இல்லை, இவர் நட் நட்டாத்தில் நின்னாலே போதும், இவருடைய சார்பாக ஒரு ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு நூறு ஓட்டு குறைஞ்சாலே போதும், அந்த நூறு ஓட்டு அவருக்கு திமுகவுக்கு வரும்ல. அதனால் ஸ்டாலின் அப்படி நினைக்கிறார். இன்னொரு பக்கம் பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள திடீர்னு நலம் விசாரிப்பதற்காக வந்துட்டே அப்படி சொல்லி வந்து பார்த்துட்டு வாங்க. இப்போ அவங்களும் ஜாடை ஜாடையாக அதிமுக கூட்டணியிலிருந்து திமுக கூட்டணிக்கு வரலாமான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது அதிமுக கூட்டணியில் அவங்களுக்கு எம்பி பதவி மாநிலங்களவை உறுப்பினர் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜூனில் தரேன்றாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனில் அவர் கூட்டணி இருந்தால் தான் தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு எடப்பாடி. இவரை நம்பலாமா வேண்டாமா அப்படி தெரியலையே அப்படிங்கிறதுக்காக நம்மளும் ஒரு பிட்டை போட்டு வைப்போம் அப்படின்னு பிரேமலதாவை இந்த பக்கம் வந்துட்டாங்க. வந்து அண்ணனை பார்த்துட்டாங்க. இப்போ அண்ணன் என்ன சொல்கிறாரு, அண்ணன் வாங்க, யார் வேணாலும் வாங்க, பார்த்துட்டு போங்க, சந்தோஷமாக போங்க. எப்படி அண்ணா அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி கலகலத்து போகணும், பீதி அடைஞ்சு போகணும், அது வந்தால் சந்தோஷம்தான் அப்படி சொல்லிவிட்டு அவங்களும் வாங்க வாங்கன்னு வாழ்த்திட்டார். அதுக்கடுத்து எஸ் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர் கூட வந்துட்டார். அவர் வந்து நல்லா விசாரித்து தம்பி உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு நல்லா விசாரிச்சிட்டாரு. இப்போ அவர் வந்த நோக்கமும் அதுதான், என் மகனை விட்டுருங்க, நான் வர்றேன், என் கூட இருக்கிறவங்க வருவாங்க, நான் தனியாக வச்சுருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி உங்கள் கூட வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இவர் வந்தால் திரு திரும்ப கூட்டணியில் இருக்க மாட்டார். ஆனாலும் வேறு வழி இல்லை ஸ்டாலினுக்கு, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அனுசரித்து போகணும். திமுகவின் ஒரே எண்ணம் எல்லாரையும் அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற கொள்கையில் இருக்கார் ஸ்டாலின். அதனால் இப்போ திரும்ப எவ்வளவுதான் மூச்சுக்கு மூச்சு திட்டினாலும் சரி, நாங்கள் இருக்க மாட்டோம், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணி இருக்க மாட்டோம் சொன்னாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி இறங்கி வந்து எங்களுக்கு அஞ்சு தொகுதி பத்து தொகுதி கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டா கண்டிப்பாக திமுக அவங்களை இழுத்து வச்சுக்குவாங்க. ஏன்னா வட மாவட்டங்களில் மிகப்பெரிய அறுபது பர்சன்டேஜ் வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்குது. அந்த வாக்குகளை அவங்க அப்படியே லம்பா திமுக கூட்டணி கிடைச்சா நிச்சயமாக உறுதியாக திமுக தான் அடுத்த முறையும் ஆட்சி அமைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அதனால் அவரும் விட மாட்டார், ஆக மொத்த திரும்பவும் விட மாட்டார். இப்போ ஓபிஎஸ் நடுவில் இந்த பக்கம் வரலாமா அந்த பக்கம் வரலாமா யோசிக்கிறாரு. இதில் பிரேமலதா எலெக்ஷன் சீட்டு அதிகமாக கொடுக்கணும், ஒவ்வொரு சீட்டுக்கு அஞ்சு கோடி ரூபாயும் கொடுக்கணும் அப்படின்னு வழக்கம் போல் டிமாண்டு வைப்பாங்க. அந்த டிமாண்டையெல்லாம் பொறுத்துக்கிட்டு எடப்பாடி கொடுப்பாரா, இல்லாட்டி அம்மா நீ அன்னைக்கிட்டே போமா அப்படின்னு சொல்லி திருப்பி தள்ளி விடுவாரா அப்படின்னு தெரியல. எல்லாமே ஒரு வித சூது தான். அரசியல் என்பதே சூது. அந்த சூது செய்ய தெரிஞ்சவன் தான் அரசியலில் ஜெயிக்க முடியும். அந்த சூது தெரிந்தவர்கள் அனைவரும் ஆடுகின்ற சூதாட்டம் தான் இது. இந்த சூதாட்டத்தில் முதல் பகுதியை இப்போது ஸ்டாலின் ஆரம்பிச்சிருக்காரு. இனி அடுத்தடுத்து மற்றவங்களும் செய்வாங்க, எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.